உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் உங்களோடு கூட இருக்கட்டும். இன்றைய நாளிலே பழைய பிரமாணத்தை பிதாவானவர் ஏன் மாற்ற தீர்மானித்தார், அதற்கான காரண காரியங்கள் என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறகு பழைய பிரமாணங்களை அவர் மாற்றினார், அதுக்கான காரண காரியத்தை சொன்ன பிற்பாடு இன்றும் பழைய பிரமாணங்களை நாம் போதித்து கொண்டிருக்கிறோமே, எதற்காக அவைகளை நாம் போதிக்க வேண்டும் என்பதை பற்றியும் நாம் ஒரு கேள்விக்காக பார்க்க போகிறோம். நாம் கவனமாக அந்த பகுதிக்குள்ளாக செல்வோம். மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அது எரேமியாவிலே நாம் வாசிக்க முடியும், எபிரேயரில் அந்த வார்த்தையை வாசிக்க முடியும். என்ன சொன்னார்னா, 8:9 அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவருடைய கைப்பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையை போல இது இருப்பதில்லை. அப்படின்னா முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது. அதை எதுக்கு மாற்றார்னா, அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலை நிற்கவில்லையே, அதனால நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று சொல்றார். ஏன் இதை மாற்ற வேண்டும் என்று தீர்மானம் செய்தார்? எபிரேயர் 8:7 அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாதிருந்ததானால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவது இல்லையே. அப்படின்னா தேவன் முதலாம் உடன்படிக்கை குறித்து என்ன சொல்லுகிறார்? பிழை இல்லாதிருந்ததானால் ஒரு கேள்வி இப்படி கேட்போமே, இரண்டாம் உடன்படிக்கைக்கு எதுக்கு இடம் தேடினார்? முதலாம் உடன்படிக்கை பிழை இருப்பதாக சொல்லுகிறார். இப்ப பிழை இல்லாதிருந்ததானால் அப்படி சொல்லும் பொழுது முதலாம் உடன்படிக்கையில் என்ன பிழை இருந்துச்சு? என்ன பிழையோடு அவர் கொடுத்தார்? இல்லை தெரியாம கொடுத்தாரா, இல்லை தெரிஞ்சுதான் கொடுத்தாரா? பாருங்கள், இதெல்லாம் ஆவியினால் ஏவப்பட்ட எழுத்துக்கள் என்று உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த உடன்படிக்கையை கொடுக்கும் போதே தேவன் ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாவற்றையும் செய்திருக்கார். சரி, என்னெல்லாம் இருந்தது என்பதை நாம் கேட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கேட்போமே. முதலாவது, இது ஒரு சரீரத்திற்குரிய காரியங்கள். எபிரேயர் 9:10 இவைகள் சீர்திருத்தல் உண்டாகும் காலம் வரைக்கும் நடந்தேறும்படி கட்டளையிடப்பட்ட போஜன பானங்களும் பலவித ஸ்நானங்களும் சரீரத்திற்கேற்ற சடங்குகளுமே இல்லாமல் வேற இல்லைன்னு சொல்றார்.
வேற இல்லைன்னா வெறும் சரீரத்திற்கு மட்டுமானதா? சட்டம் சரீரத்திற்குரியது, கீழ்ப்படிதல் பிறகு வேற காரியங்கள் இருக்கிறது. சரி, என்ன அதில் பிழை, என்ன அது பலவீனம் இருந்ததை பார்க்க போகிறோம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணம் அடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். சரி, இன்னும் நம்ம அந்த பலவீனத்தையும் அந்த குறையும் நம்ம சொல்லலை. எபிரேயர் 10:1, இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூர்ணப்படுத்த மாட்டாது. சரீரத்திற்குரிய சடங்கு என்று பார்த்தோம், ஒரு காலம் பூர்ணப்படுத்தவில்லை என்று பார்த்தோம், அதில் நிலை நிற்கவில்லை என்று பார்த்தோம். இன்னும் எபிரேயர் 10:2 அவர்களுக்கு அநேக முறை பலி செலுத்தின பொழுதும் பாவங்கள் உண்டென்று உணர்த்துகிற மனசாட்சி இருந்தது, நினைவு கூறுதல் இருந்தது. எபிரேயர் 10:2, 3, 4 பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவா? அப்படின்னா என்ன விவாதிக்கிறாரு? நிறுத்தப்படலை. மூணாம் வசனத்தில் அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அப்போ என்ன நடந்திருக்கீங்கன்னா பாவங்கள் நிவர்த்தி செய்யவில்லை. எபிரேயர் 10:4 அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. எபிரேயர் 7:19 சொல்றாரு, நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லைன்னு சொல்றார். 9:9 சொல்றாரு, மனசாட்சியை பூர்ணப்படுத்த கூடாதவைகள் என்றாரு, நிழல் என்று சொல்றார். அது மாத்திரமல்ல, அது ஒளிந்து போகிற ஊழியம். 2 கொரிந்தியர் 3:7-11 வரைக்கும் ரெண்டு ஊழியங்கள் பேசப்படுகிறது. 3:8 ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமையுள்ளதாயிருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமையுள்ளதாக இருக்கும் பாருங்க. முதலாவது ஒளிந்து போகிற ஊழியம். 9ஆம் வசனத்தில் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம்.
கொல்லுகிற ஒரு ஊழியம் 2 கொரிந்தியர் 3:6 எழுத்து கொல்லுகிறது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. அதுக்கு அடிமைத்தன நுகம் என்று சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 4:24, எபிரேயர் 2:15 ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ண முடியாமலே இருந்தது. அடுத்து அது சத்துருவை பகைத்தது. மத்தேயு 43 உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கு. அடுத்து அது யூதர்களுக்குரியது. மத்தேயு 15:24 காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்குன்னு சொல்லிட்டு மத்தேயு 10 நீங்க புறஜாதி நாடுக்கு போக வேணாம் சொன்னாரு. அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஏன் அந்த பிரமாணத்தை மாத்தினாரு, அதில் என்ன அவசியம்? பிழை இருந்தது, பயனற்றது, பலவீனமானது, சரீரத்திற்கேற்ற சடங்குகள், அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யல, பூர்ணப்படுத்தலை, மனசாட்சியை உணர்த்து மனசாட்சி இருந்தது, நினைவு கூறுதல் வந்தது, அவங்க மனசாட்சியை பூர்ணப்படுத்துகிற அளவுக்கு வேலை செய்யல, ஒன்றையும் பூர்ணப்படுத்தலை. அது ஒரு நிழல், ஒளிந்து போகிறது, ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிறது, கொல்லுகிற ஊழியம், அடிமைத்தன நுகத்திற்கு சத்துருவை பகைக்கிறது. அது யூதர்களுக்கு உரியது, அது புறஜாதிகளுக்கு உரியது அல்ல. ரோமர் 2:16 படிச்சீங்கன்னா, அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுபாவமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அதனால உடன்படிக்கைக்கு அந்நியராக நாம இருந்ததாக சொல்லுது. விடுதலையாக்கி நீதிமானாக்கவில்லை, விடுதலையே செய்ய முடியல. அப்போ சொல்ல 13:39 மேலே சொன்ன பாடத்தெல்லாம் படிச்சிருக்கிறோம். அதனால் பிதாவின் தீர்மானம் என்ன? அவருக்கு ஒரு தீர்மானம் இருந்துச்சு. அதனால நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியை அவர் கொண்டு வந்தார். பாருங்க, நியாயப்பிரமாணத்தை மாற்றுறதுக்கான இத்தனை காரணங்களை அவர் சொல்லுகிறார். இயேசுவானவர் நியாயப்பிரமாண மத்தேயு 5:17 நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றவே வந்தேன் என்று சொல்றார். இப்போ தூரமானவர்களையும் சமீபமானவர்களையும் இணைப்பதற்காக ரட்சிப்பின் அதிபதியை அனுப்பினார். எபேசியர் 2:15 அது 18 வரைக்கும் இருக்கிறது. பிறகு வந்து கையெழுத்தை அது குலைத்தார். ஏதாவது நியாயப்பிரமாணத்தை எடுத்தாதான் புதிய பிரமாணத்தின் கீழாக வாழக்கூடிய புறஜாதிகளும் யூதர்களும் ஒன்றாக இணைக்கப்பட முடியும். அதனால குலைக்கணும். கொலோசியர் 2:14-15.
அந்த பிரமாணம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா முன்னமே சொல்லியிருக்கிறோம், எபிரேயர் 9:16-17. இப்போ இயேசு கிறிஸ்து தான் நியாயப்பிரமாணத்தின் முடிவு. ரோமர் 10:4, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார், முடிவாக இருக்கிறார். நியாயப்பிரமாணத்திற்கு கீழே தான் இவர் அனுப்பினார். கலாத்தியர் 4:5 காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இதை யார் மூலமா செய்தார்? நமக்கு நித்திய மீட்பை கொடுக்கக்கூடியவர் எத்தன்மையுள்ள பலியாக ஏற்படுத்த வேண்டியதாக இருந்தது. இப்படி 2:10 ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினால பூர்ணப்படுத்தினார். அப்படி பூர்ணப்பட்ட பிற்பாடு தான் எபிரேயர் 5:9 கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அவர் கொடுப்பதற்கு காரணமாயிருக்கார். 7:28 ஆணையோடு கூடிய விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணகுமாரனை ஏற்படுத்துச்சு. அதை பெறுவதற்காக தகுதி, நிறைய தகுதி அடைஞ்சிருக்கார். நீங்கள் வெளிப்படுத்தினர் 5ஆம் அதிகாரம் படிச்சீங்கன்னா அவர் தகுதியை பற்றி நிறைய சொல்லுது. 1 பேதுரு 1:19 சொல்றார், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள். சரி, இதை முதலாவது யாருக்கு தான் சொன்னார்? இந்த வசனங்களை உடன்படிக்கையை கொடுக்கும்போது இயேசு பூமியில் இருந்த பொழுது அப்போஸ்தலர்களும் முதல் முதல் யாருக்கு தான் சொன்னாங்க? அப்போஸ்தலர் 13:26, சகோதரரே, ஆபிரகாம் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1:13 நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டபோது, இது புறஜாதிகளுக்கு. மேலே சொல்லுது ஆபிரகாமின் சந்ததி, உங்களுக்கு தான் முதல்ல அனுப்பப்பட்டது. அப்போஸ்தலர் 13:46 வாசிப்போம். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியிடத்திலே போகிறோம் சொன்னார். முதல்ல அவங்களுக்கு தான் அது அனுப்பப்பட்டது. அப்படிதான் கானானிய ஸ்திரீ எடுத்து சொன்னார். ஆனால் இவங்க விசுவாசிக்க மறுத்தாங்க. இப்போ நியாயப்பிரமாணத்தில் விசுவாசம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது இல்லை. கலாத்தியர் 3:12 நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியது அல்ல, அவைகளை செய்கிற மனுஷன் அதனால பிழைப்பான்.
நியாயப்பிரமாணத்தின் கிரியை இல்லாமல் விசுவாசத்தினால தான் நீதிமானாக முடியும். அப்போ ரட்சிக்கப்படத்தக்கதாக அந்த வார்த்தைகளை, புதிய பிரமாணங்களை அங்கீகரிக்கணும். சரி, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை குறித்த தீர்மானமும் அதை தேவன் மாற்றுவதற்கான காரண காரியங்களையும் நாம் பார்த்தோம். பிறகு கிறிஸ்துவின் மூலமாக அந்த ரட்சிப்பை கொடுத்து யூதர்களுக்கு அந்த சுவிசேஷத்தை அறிவித்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி புதிய பிரமாணத்தின் மூலமாக ஒப்புரவாக்கியிருக்கிறார் என்பதை நாம் இதுவரைக்கும் பார்த்தோம். அடுத்து ஒன்று பார்க்கணும். அப்போது நிறைவேறி போச்சு, அதில் பூரணம் இல்லை, அது நிவர்த்தி இல்லை, அது ஒளிந்து போகிறது, அது கொல்லுற ஊழியம், அடிமைத்தனத்திற்குள்ளே போகிற ஊழியம், பகையை உண்டாக்குது, அது சத்துருக்களை சிநேகிக்க மாட்டேங்குது. அப்போ எதுக்கு நாம் அதை படிக்கணும்? அந்த வார்த்தையை நாம் ஏன் படிக்கணும்? சில மக்கள் கேட்பாங்க, அதில் கிழிச்சு போட்டுடலாமா, எதுக்கு? அப்போ எதுவுமே வேணான்னா எதுக்காக நாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம அடுத்த கேள்வி ஒன்று கேட்கணும். சரி, கர்த்தர் சித்தமானால் அதை நாம் அடுத்த பாடத்தில் நாம் சொல்லுவோம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, உம்முடைய தீர்மானங்களும் திட்டங்களும் மனிதன் அறிந்து கொள்ள முடியாது. நீருடைய தீர்மானத்தில் வைத்திருக்கிற ஆதீனங்களை அறிவது மனுஷனுக்கு அடுத்ததல்ல. பிதாவே, நீர் எவ்விதமாய் கொண்டு செல்கிறீர் என்பது எங்களுக்கு வெளிப்படுத்தினாலொழிய ஒன்றை நாங்கள் அறிந்து கொள்ள முடியாது. நீர் கொடுத்த பிரமாணங்கள் பயனற்றதாகவும் பலவீனமாகவும் சரீரத்திற்கேற்ற சடங்குகளாகவும் நிவர்த்தி செய்யாத காரியங்களாய் இருந்த போதிலும் ஒரு திட்டங்களை வைத்து அதை நிறைவேற்றி, பிதாவே, நீர் கிறிஸ்து மூலமாய் இந்த வேலைகளை செய்து கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பை கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, இன்று புதிய பிரமாணங்களை நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கிறீர். அவைகளை கடைபிடிக்க எங்களை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிங்க. பிதாவே, இந்த பழைய பிரமாணங்கள் அது முடிந்து போன ஒன்றாய் இருக்கிறது, நிழலாய் இருக்கிறது, பூர்ணப்படுத்தாத பிரமாணமாய் இருக்கிறது, அடிமைத்தனத்தை கொண்டு போகிறது, அது யூதர்களுக்குரியதாய் இருக்கிறது, விடுதலையாகி நீதிமானாக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. பிதாவே, நீர் கிறிஸ்துவை அனுப்பி இந்த வேலைகளெல்லாம் நிவர்த்தி செய்திருக்கிறீர். அதற்காக நன்றி. கேட்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கட்டும். உமக்கு சித்தமானால் இவையெல்லாம் நிறைவேறி போனதை நாங்கள் ஏன் படிக்க வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் பார்க்க உதவி செய்யுங்க. இதை கேட்கிற அனைவருக்கும் உம்முடைய தயவையும் இரக்கத்தையும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.